நடிகையான கும்பமேளா மோனலிசாவை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். அதாவது கும்பமேளா நிகழ்ச்சியில மோனலிசா எந்த அளவுக்கு பிரபலம் அடைஞ்சாங்களோ அதே அளவுக்கு அவங்க இந்தியா ஃபுல்லா பாப்புலர் ஆகி இப்போ நம்ம இந்தியில இருக்கக்கூடிய இந்திய திரைப்படத்துல அவங்க ஒரு நடிகையாவே மாறி இருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்கறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மோனலிசா எந்த படத்துக்கு கமிட் ஆயிருக்காங்க, எப்போ அந்த படம் எடுக்க போறாங்க, எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். உலக பிரசித்தி பெற்ற உலகத்தில் நடக்கக்கூடிய பெரிய ஃபங்க்ஷன்ல, அதாவது பெரிய தெய்வீக திருவிழாக்களில் ஒரு திருவிழாவாக கருதப்படும் இந்தியாவில் நடக்கக்கூடிய மகா கும்பமேளா திருவிழா கிட்டத்தட்ட 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் பாத்தீங்கன்னா அந்த கும்பமேளா நிகழ்ச்சியிலே அந்த அளவுக்கு டாப்பா வந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மோனலிசா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பமேளா நிகழ்ச்சியில ஊசிமணி, பாசிமணி, ருத்ராட்ச கொட்டை நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது போல விற்கக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க. ஸோ அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வசீகர கண்களாலும் அவங்களுடைய வசீகர தோற்றத்தாலும் பல யூடியூப் சேனல் மட்டும் இல்லாம பல மீடியாக்களும் வந்து அவங்க இடம் பெற்றாங்க. ஸோ இந்தியா முழுக்க ஒரே நாள்ல ட்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்கள பில்டப் பண்ணி சொல்ல வேணாம், அந்த அளவுக்கு அவங்க பில்டப் ஆயிட்டாங்க. ஸோ இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல தெரிய வந்துட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய மோனலிசாவை பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல என்ன விஷயம் நடந்துன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள பாலிவுட்ல இருந்து ஒரு டைரக்டர் வந்து மீட் பண்ணி ஸோ ஒரு படத்துல வந்து அவங்கள கமிட் பண்ணிருக்காங்க. வெறும் 16 வயசான மோனலிசா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலிவுட் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்க போற அந்த படம் வந்து என்ன கேட்டீங்கன்னா ராணுவ அதிகாரிக்கு மகளா வந்து இவங்க நடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்தோட பேர் என்ன கேட்டீங்கன்னா, ஸோ மோனலிசா நடிக்கக்கூடிய அந்த முதல் படம் தி டயர் ஆஃப் மணிப்பூர். முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல நடந்த பல பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு படமாக பார்க்கப்படுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வர்ற ஆண்டிலே இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசத்துல இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு விஷயமா சொல்றாங்க. ஸோ கும்பமேளால இருந்த அந்த உலக அழகிக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க மேலும் மேலும் பல பாலிவுட் படங்கள் மட்டும் இல்லாம இந்தியா நடந்த பல படங்கள் நடிக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் பேசப்படுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பேரழகிதான் இந்த மோனலிசா. அவங்க கண்களை பார்க்கும் போதே எல்லாமே கவுந்துருவாங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தை வந்து அவங்க இழுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ உலக அளவுல இல்லாம இந்திய அளவுல கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து ரசிகரா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால கண்டிப்பா அவங்க நடிக்கக்கூடிய படங்கள் வந்து கண்டிப்பா வெற்றி படமா மாறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. இதை பயன்படுத்தி தான் பல டைரக்டர் வந்து அவங்ககிட்ட போட்டி போட்டிருக்காங்க. இன்னும் பல டைரக்டர் வந்து அவங்களை கமிட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்றாங்க. கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றதாகவும் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா மோனலிசா படம் நடிக்க போறாங்க அப்படின்ற அதிசயமான அற்புதமான தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாமலே உங்க பிரச்சனை அப்படி தெரிஞ்சு வச்ச அந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்தி மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் மோனிசா சம்பந்தமான உண்மையான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.